போலி என்.சி.சி. முகாம் நடத்தி பள்ளி மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை. ஆசிரியை உள்ளிட்ட பதினோரு பேர் அதிரடி கைது. அதிர்ச்சி சம்பவம் நடந்தது எப்படி? இது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
பனிரெண்டு வயது பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் போலி பயிற்சியாளர், ஆசிரியை உள்ளிட்ட பதினோரு பேரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். போலி என்.சி.சி. முகாம் நடத்தி அரங்கேற்றப்பட்டுள்ள இந்த கொடூர சம்பவம் மாநிலம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே தனியார் மேல்நிலைப் பள்ளியில் நடந்த தேசிய மாணவர் படை முகாமில் அதே பள்ளியைச் சேர்ந்த பதினேழு மாணவிகள் பங்கேற்றனர். இதில் எட்டாம் வகுப்பு படித்து வந்த பனிரெண்டு வயது மாணவிக்கு கடந்த பதினாறாம் தேதி திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. பெற்றோர் விசாரித்த போது தன்னை என்.சி.சி. பயிற்சியாளர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறி அதிர்ச்சியளித்தார் அந்த மாணவி. இது தொடர்பாக அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் பர்கூர் போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் மேலும் பதிமூன்று மாணவிகளுக்கு என்.சி.சி. முகாமில் பாலியல் தொந்தரவு அளிக்கப்பட்டுள்ளது அம்பலமானது. அதன் அடிப்படையில் இந்த படுபாதக செயலில் ஈடுபட்ட முன்னாள் நாம் தமிழர் கட்சி நிர்வாகியும் பயிற்சியாளரும் ஆன சிவராமனை போலீசார் கைது செய்தனர். அவரது கூட்டாளிகளாக செயல்பட்ட நான்கு பேரையும் போலீசார் கூண்டோடு பிடித்தனர். குற்றத்தை மறைக்க உதவிய பள்ளி தாளாளர் சாம்சன் வெஸ்லி, முதல்வர் சதீஷ்குமார், ஆசிரியை ஜெனிஃபர் ஆகியோரும் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சிவராமனிடம் போலீசார் விசாரணை நடத்தி வந்தபோது அவர் போலீசார் பிடியில் இருந்து தப்ப முயன்றுள்ளார். அப்போது தவறி விழுந்த அவருக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டதால் போலீசார் அவரை கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்த வழக்கில் நேற்று தனியார் பள்ளி ஆசிரியை கோமதி, சிவராமனின் கூட்டாளிகளான முரளி, சீனிவாசன் ஆகிய மூன்று பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் கைதானவர்களின் எண்ணிக்கை பதினொன்றாக உயர்ந்துள்ளது. இதற்கிடையே தனியார் பள்ளியில் சிவராமன் நடத்தியது போலி என்.சி.சி. முகாம் என்பதை மாவட்ட ஆட்சியர் சரயு உறுதிப்படுத்தியுள்ளார்.
இதுவரைக்கும் பதினொன்று பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். என்சிசி கேம்ப்னு சொல்லி வெளியேருந்து ஆளுங்க வந்து இந்த மாதிரி கேம்ப் நடத்தியிருக்காங்க. ஆனால் என்சிசியும் இந்த கேம்பு எந்த சம்பந்தம் இல்லைன்னு என்கொயரியில் வெளியே தெரிய வந்திருக்கிறது.
இந்த தகவல் எங்களுக்கு வந்த உடனே போலீஸ் மூலமா நாலு டீம் போலீஸ் அமைச்சு மிக துரிதமா எல்லா அக்யூஸ்டையும் இன்க்ளூடிங் மெயின் அக்யூஸ்டு பதினொன்று பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
தன்னை என்.சி.சி. பயிற்சியாளர் என கூறிக்கொண்டு கடந்த மூன்றாண்டுகளில் சிவராமன் மேலும் பல மாவட்டங்களில் என்.சி.சி. முகாம் நடத்தி உள்ளதும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்தது. அதற்காக ராணுவம், அதிவிரைவு படை, போலீஸ் துறைகளில் பணிபுரிந்தவர்களை சிவராமன் தன்னுடன் கூட்டாளிகளாக சேர்த்துக் கொண்டதும் விசாரணையில் அம்பலமானது. போலி முகாம்கள் மூலம் அதில் கலந்து கொண்டவர்களுக்கு வழங்கப்பட்ட சான்றிதழ்களும் போலியானவை என்பதால் போலி சான்றிதழ்களை தயாரிக்க சிவராமன் தனியாக ஆட்களை நியமித்திருந்தாரா என்ற சந்தேகமும் போலீசாருக்கு எழுந்துள்ளது. எனவே சிவராமனின் கூட்டாளிகளாக செயல்பட்டவர்கள் யார் யார் என்ற விவரங்களை சேகரிக்க துவங்கியுள்ள போலீசார் அவர்களின் பட்டியலை தயார் செய்து வருவதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கைது நடவடிக்கை மேலும் அதிகரிக்கும் எனவும் வழக்கில் பல்வேறு திருப்புமுனைகள் ஏற்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.